கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: தாமதித்தாலும் அதற்கு காத்திரு, அது நிச்சயமாய் வரும், அது தாமதிப்பதில்லை. ஆபகூக் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். பிரியமானவர்களே, நீங்கள் அநேக காரியங்களுக்காக காத்திருந்து உங்கள் எதிர்பார்ப்புகளை கைகூடி வராததினால் சோர்ந்து போய் பல கேள்விகளை கேட்கிறவர்களை காணப்படுகிறீர்கள். கர்த்தர் உங்களை பார்த்து கூறுகிறார், தாமதித்தாலும் அதற்கு காத்திரு. நீங்கள் காத்திருக்கிற காரியத்திற்கு நல்ல முடிவு துரிதமாய் வரும். தாவீது பாருங்கள், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தார். அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். பயங்கரமான குழியிலும் உலகின் சேற்றிலும் இருந்து என்னை தூக்கி எடுத்து என் கால்களை கன்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தி நமது தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை அவர் என் வாயிலே கொடுத்தார் என்றார். அவரை போல கர்த்தருடைய தரும் விடுதலைக்காக பொறுமையோடு காத்திருக்கிற உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்து உங்களையும் துதித்து பாடும்படிக்கு கர்த்தர் வைப்பார். உங்கள் காத்திருப்புகளை கர்த்தர் கைகூடி வரச் செய்து உங்களை மகிழ பண்ணுவார். கவலைப்படாதீர்கள், தாவீதை போல காத்திருங்கள், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். God bless.
பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே இயேசு உங்களோடு இருக்க ஒளித்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல ஒரு காரியத்தை 2 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்துல 6வது வசனம் வாசிக்கிறேன். கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். ஆமென், அல்லேலூயா. இது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜா ஆட்சிக்கு வரும்பொழுது 25 வயசு, நல்ல பிள்ளை. ஆனாலும் கூட அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்கல. ராஜாக்கள் புத்தகத்தை பாத்தீங்கன்னா அநேகர் தகப்பன் நல்ல விதமா நடந்திருப்பாங்க, பிள்ளைங்க வந்து வேறு விதமா நடப்பாங்க. கர்த்தரை விட்டு பின்வாங்கி தோப்பு விக்கிரகங்களை உண்டு பண்ணி அப்படிலாம் வாசிப்போம். தகப்பன் நடந்தது போல அவன் மகன் நடக்கல அப்படிங்கிறதையும் அநேக இடத்துல வாசிக்க முடியும். ஆனா இங்க எசேக்கியா ராஜா என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தரை விட்டு பின் வாங்காமல் அவரை சார்ந்திருந்து. ஆமென், அல்லேலூயா. இதுதாங்க இந்த இடத்துல அவனுடைய நம்பிக்கை இருக்கிறது. கர்த்தரை விட்டு ஏன் பின்வாங்கல அப்படின்னா, கர்த்தரை குறித்த காரியங்களை அவன் பார்த்துட்டே வரான் இல்லைங்களா? ஒரு ராஜாவான பிறகு அந்த காரியத்தை அவன் செய்ய விரும்பல. ஆண்டவரை பிடித்து சொன்னான், நம்பிக்கையா இருக்கிறான், ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்கிறான். அது மாத்திரம் இல்ல, அந்த கற்பனைகளை கை கொண்டு நடக்கிறான். நான் அதாவது 65 பிரமாணங்கள் என்ன சொல்லுதுன்னா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுது. 248 பிரமாணங்கள் என்ன செய் அப்படின்னு சொல்லுது. மொத்தம் 613 பிரமாணங்கள். அப்ப இது எல்லாவற்றையும் கரெக்டா ஃபாலோ பண்ண அவன் தன் நாட்டையே ஒப்பு கொடுக்குறான் பாருங்க. அப்படி ஒரு ராஜாவை இன்றைக்கு வந்தா எப்படி இருக்கும் இல்லைங்க? அப்படிதான் அன்றைக்கு எசேக்கியா ராஜா தன்னுடைய நாட்டை காத்துக்கொண்டான். அதனால அவனுக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7வது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு இருந்தார், அவன் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. ஆமீன். இந்த ரெண்டு விஷயம் நடக்குதுங்க. என்னன்னா, கர்த்தரை விட்டு அவன் பின்வாங்கல, பிரமாணங்களை அவன் தன்னுடைய இஷ்டப்படி அல்ல, கர்த்தருடைய இஷ்டப்படி அவன் என்ன செஞ்சான், அதை ஃபாலோ பண்ணா, தன் நாட்டையே ஃபாலோ பண்ண வைக்கிறான். அதனால என்ன நடக்குதுன்னா, கர்த்தர் அவன் கூடவே இருக்கிறார். அவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் போகிற இடம் எங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று. ஆமீன். போகிற இடமெல்லாம் என்னங்க, எங்கெல்லாம் யுத்தத்துக்கு போறானோ அங்கெல்லாம் அவனுக்கு அனுகூலமான வாசல் திறக்கப்படுகிறது. ஆமீன். அப்ப இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த நாள்ல ஒரு காரியத்தை நம்ம கற்றுக்கொண்டோம். என்னன்னா, கர்த்தரை விட்டு பின்வாங்க கூடாது. நான் ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டு ஆண்டவர் சமூகத்துக்கு வந்துட்டேன், ஆனா எனக்கு ஏதோ போராட்டம், எனக்கு உலக பிரகாரமான போராட்டம், எனக்கு கடன் பிரச்சனை, பாரம், ஏதோ ஒரு காரியம் நடக்கல, சக்சஸ்ஃபுல் ஆகல, உடனே ஆண்டவரை விட்டு பின்னாடி போயிருது. இல்லைங்க, ஆண்டவரோடு கூட இருப்பீங்கன்னா அவர் உங்களுக்கான வாசலை திறப்பார். அது அனுகூலமான வாசலா உங்களுக்கு இருக்கும். அது மட்டும் கிடையாது, நீங்க போகிற இடமெல்லாம் அவர் உங்க கூடவே இருப்பார். ஆமீன். எங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் அப்படி இருந்தாங்களோ அங்கெல்லாம் கர்த்தர் கூடவே கடந்து போனார். அவருடைய வாசல் எல்லாம் அனுகூலமா திறந்து கொடுத்தார். அப்படின்னா இன்றைக்கு உங்களுக்கும் அந்த வாசலை அனுகூலமா திறந்து கொடுக்க அவரால் மட்டும்தான் முடியும். உங்க வாசல்ல அவரால் மட்டும்தான் பெரிய காரியங்களை செய்ய முடியும். அதனால இன்றைக்கு அவரை பிடிச்சு கொள்ளுங்க, அவருடைய கற்பனைகளை பிடிச்சு கொள்ளுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கற்பனைன்னா எனக்கு 613 நம்மளால செயல்படுத்த முடியாது. அதனாலதான் கர்த்தர் சுருக்கி 10 கட்டளையா வச்சார். அதையும் சுருக்கி 2 1 மாத்திட்டாருங்க. என்னிடத்துல அன்பா இருப்பது போல நீ பிற இடத்துல அன்பா இருக்கணும், அவ்வளவுதான். உன்னை நேசிப்பது போல பிற நீ நேசிக்கணும். இந்த காரியங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த கற்பனைகளை கை கொள்வோம், கர்த்தரிடத்துல சார்ந்து கொள்வோம், நம்பிக்கையா இருப்போம். கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றுவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் நன்றி. இந்த நாளை நீங்க ஆசீர்வதிக்கணும்ப்பா. இந்த நாளை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் நீங்க ஆசீர்வாதம் நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, உண்மை சார்ந்து கொள்ள, உண்மையே நம்பி இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆவியானவர் எங்களை நடத்துவீராக. இதை கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தில் இந்த கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை மீண்டுமாய் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தில் இந்த நாளிலும் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் 23ஆம் தேதி சனிக்கிழமை, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை 8வது மாதம் 2025ஆம் ஆண்டிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற ஒரு அருமையான ஒரு வாக்குத்தத்தம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 17வது வசனம். இந்த அருமையான ஒரு வாக்குத்தத்தம் இப்படியாக சொல்லுகிறது: என்னை சிநேகிதிக்கிறவர்களை நான் சிநேகிதிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவார்கள். அல்லேலூயா. ஆண்டவர் இந்த நாட்களிலே சொல்லுகிறார், மகனே மகளே, நீ அதிகாலையிலே எழுந்து என்னை தேடு என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை பாருங்கள், ரெண்டு பிரிவாக இந்த நாட்களிலே ஆண்டவர் நம்மோடு இந்த வார்த்தைகளூடாக இடைப்படுகிறார். முதலாவது, சிநேகிதத்தை அவர் விரும்புகிற தேவனாய் இந்த நாட்களில் இருக்கிறார். இரண்டாவது, தேடுதலை விரும்புகிற தேவனாய் இந்த நாட்களிலே இருக்கிறார். இந்த ரெண்டு காரியங்களும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான காரியமாக இந்த நாட்களிலே இருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உலகத்திலே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்களிலே உங்களுடைய சகோதரர்களை சிநேகிதித்து அல்லது உங்கள் பிள்ளைகளை சிநேகிதித்து, உறவினர்களை சிநேகிதித்து, நண்பர்களை சிநேகித்து இந்த நாட்களிலே என்னத்தை இந்த நாட்களிலே இந்த பூமியிலே கண்டீர்கள்? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாருடைய சிநேகிதமும் இந்த நாட்களிலே ஒரு நாள் இந்த நாட்களிலே எல்லாம் இந்த நாட்களிலே அற்று போகும். ஏனென்றால் அந்த சிநேகிதம் ஒரு நாளும் இந்த நாட்களிலே நிரந்தரம் இல்லை என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் சிநேகிதிக்கிற என்ன காரியங்களா இருந்தாலும், நேசிக்கிற என்ன காரியங்களாக இருந்தாலும், ஒரு காலகட்டங்கள் வருகிற வேளையிலே எல்லாம் நம்மை விட்டு அகன்று போகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் கர்த்தரை சிநேகிதிக்கிற வேளையிலே அந்த சிநேகிதம் ஒருபோதும் இந்த நாட்களிலே அங்கே விலகி போகாது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏனென்றால் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு நித்திய ஜீவனை அளிக்கிறார். அப்படியானால் தொடர்ந்து நித்திய நித்திய காலமாக அவர் நம்மை சிநேகித்துக் கொண்டே இந்த நாட்களிலே இருப்பார் என்பதை தான் இன்றைக்கு இந்த பகுதியில முதலாவது பகுதியிலே இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமை பிள்ளைகளே, அப்படியானால் அந்த சிநேகிதத்தை நாங்கள் எப்படியாக இந்த நாட்களிலே தொடர வேண்டுமா இருந்தால் முதலாவது நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால் அதிகாலையிலே அவரை தேட வேண்டும். அதிகாலையிலே நாங்கள் அவரை தேடுகிற வேளையிலேயே, அவரை கண்டடைகிற வேளையிலே, அருமையான அன்பு பிள்ளைகளே, அந்த சிநேகிதம் இந்த நாட்களிலே நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் இந்த நாட்களிலே தொடரும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறது, ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை தொடரும். ஆண்டவர் நம்மை சிநேகிதிப்பாரா இருந்தால் அவருடைய நன்மை, அவருடைய கிருபை, அவருடைய மகத்துவம், அவருடைய அன்பு இந்த நாட்களிலே நம்மை தொடர்ந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறதை இன்றைக்கு காணக்கூடியதாக இருக்கிறது அன்பு சகோதர சகோதரிகளே. அதனாலே கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் இந்த நாட்களிலே சிநேகிதியுங்கள். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களிலே அவரை இன்னும் அதிகமாக இந்த நாட்களில் சிநேகிதியுங்கள். வேதம் சொல்லுகிறது, இன்னும் அதிகமாய் சிநேகிதி, இன்னும் அதிகமாய் அவரோடு இந்த நாட்களிலே ஐக்கியப்படு. மனுஷன் மேலே இந்த நாட்களிலே வைக்கிற சிநேகிதம் எல்லாம் இந்த நாட்களிலே ஒரு நாள் அற்று போகும். இந்த நாட்களிலே மனுஷன் நம்மை மறந்தே போவான். வேதம் சொல்லுகிறது, நாசில் சுவாசமுள்ள மனுஷனை நம்பாதே, அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான் என்று சங்கீதக்காரன் இந்த நாட்களிலே சொல்லி இருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஆனாலும் கர்த்தர் மேலே வைக்கிற அந்த சிநேகிதம் இந்த நாட்களிலே ஒரு நாளும் இந்த நாட்களிலே பாருங்கள், இந்த நாட்களிலே அது மாற்றப்படுவதில்லை, மறக்கப்படுவதில்லை. அருமையான அன்பு பிள்ளைகளே, முடிவு பரியந்தம் இந்த நாட்களிலே நிலை நிற்கிறது தான் இந்த நாட்களிலே அந்த சிநேகிதம் என்று சொல்லி இந்த நாட்களிலே பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இந்த நாட்களிலே ஆதாமையும் ஏவாளையும் இந்த நாட்களிலே அங்கே ஏதேன் தோட்டத்திலே உருவாக்கி அவர்களை அவ்வளவாய் சிநேகித்தார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் ஆண்டவருக்கு விரோதமாய், அவருடைய வார்த்தைக்கு விரோதமாய் இந்த நாட்களிலே அவர்கள் மீறினார்கள் என்று சொல்லி அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு சம்பவத்தை பார்ப்போமா இருந்தால், வேதத்திலே யோவானுக்கு சுவிசேஷ புத்தகத்திலே மரியாள், மாத்தாள், லாசரு என்று அதிகமாக இந்த நாட்களிலே பாருங்கள், அந்த குடும்பம் அங்கே ஆண்டவரை சிநேகித்தார்கள். மரியாள் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருந்து அவரையே தேடிக்கொண்டு இந்த நாட்களிலே இருந்தார். ஆனால் பாருங்கள், அந்த வீட்டிலே ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலைக்கு இந்த நாட்களிலே ஒரு காரியம் நடந்தது, ஒரு மரணம். அந்த மரணத்தின் மத்தியிலும் பாருங்கள், ஆண்டவர் இந்த நாட்களிலே அவர்கள் அவரை சிநேகித்தது நிமித்தம், அவர்கள் அவரை தேடினது நிமித்தம் அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, மனுஷனை சிநேகிக்கிறதை விட்டுவிட்டு ஆண்டவரை சிநேகியுங்கள். அப்பொழுது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தை காணுவீர்கள், குடும்பத்திலே அற்புதத்தை காணுவீர்கள். இந்த வாக்குத்தத்தம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து தேவனிடத்திலே இந்த நாட்களிலே திரும்புங்கள். அவர் மேலே இன்னும் அன்பு வையுங்கள். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.